ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பரான மணமான கருவாட்டு குழம்புங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக வந்து மண் சட்டியில் செய்ய ட்ரை பண்ணது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மண் சட்டியில் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க. அதாவது கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இது மாதிரி வந்து நான்வெஜ் இது மாதிரிலாம் அந்த மண் சட்டியில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ எங்கள் மாமியார்லாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து செய்வாங்க மண் சட்டியில். எனக்கு அப்போ வந்து அந்த அளவுக்கு மண் சட்டியில் செய்கிறதுலாம் அந்த அளவுக்கு பிடிக்காமல் இருந்தது. பட் வந்து இப்போ வந்து அதில் செய்யலான்ட்டுன்னு ரொம்ப ஆசை. சரி, நிறைய பேர் சொன்னாங்க இதில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் ஃபஸ்ட் டைமாக வந்து இதில் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டி நான் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ இப்போ தான் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். இதில் எப்பவும் போல் தாங்க எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சது இதில் செய்யறதுக்கு. எனக்கு நம்ம என்ன தான் வேறு வேறு பாத்திரம் வந்து இந்த சில்வர் பாத்திரம், அலுமினியம் பாத்திரம் வச்சு இருந்தாலுமே இந்த மண் சட்டியில் செய்யணும் போது ரொம்ப எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்துச்சு, ஆசையாகவும் இருந்தது. ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் நான் வந்து பூண்டு தான் வந்து தட்டி போட்டிருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டை வந்து நல்லா வந்து இந்த சின்ன உரல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து தட்டி போட்டிருக்கேன். அந்த சின்ன உரல் நான் வச்சுருக்கேன், அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து தட்டி போடுறது, பூண்டு, இஞ்சி இது மாதிரிலாம் வந்து அதில் தட்டி போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மண் சட்டியில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள். வெங்காயத்தை வந்து நான் நல்லா வந்து வதக்கி விடுறேன். ஸோ நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே வந்து அதை இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் தாங்க ஆகும். இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஏனோ தானோன்னு செஞ்சோன்னா கண்டிப்பாக எதுவுமே நல்லா தான் இருக்காது. பட் வந்து அதிலேயே நம்ம வந்து முழுமையாக இன்வால்வ் பண்ணி அது இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு சந்தோஷமாக நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு எல்லா விஷயமே நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே கிடைக்கும்.
ஸோ அதே போல் தாங்க இந்த மண் சட்டியில் செய்கிறது நான் எனக்கு விருப்பமாக ரொம்ப பிடிச்சி செய்கிறேன் நான் இதில். ஸோ அதனால் குழம்புமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். கருவேப்பிலையும் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நான் பூண்டு தான் தட்டி போட்டிருக்கேன். மிக்சிலலாம் அரைக்கலைங்க. பூண்டை வந்து அப்படியே இடித்து அது போட்டோம் அப்படின்னா, அது மாதிரி இடித்து போட்டோம் அப்படின்னா அதோடய வாசனையே செமையாக இருக்கும். என்ன தான் நம்ம மிக்சியில் அரைச்சி இது பண்ணி போட்டாலும் அதோடைய வாசமும் இது மாதிரி தட்டி போடுற வாசனையும் செமையாக இருக்கும். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. கூடவே வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன் நான் இது. ஸோ இந்த சட்டி வாங்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தண்ணி இருக்குது இல்லையா, நம்ம அரிசி கழுவுன தண்ணி, அப்படி இல்லைன்னா வந்து நம்ம சாதம் வடிக்கிற தண்ணியை வந்து இதில் ஊற்றி வைக்க சொன்னாங்க, பழகட்டும் அப்படின்றதுக்காக. ஸோ மஞ்சள் தூள் உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இது கூடவே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். ஸோ அது மாதிரி நான் வந்து <clears throat> ஒரு 2 நாள் 3 நாள் வந்து நான் அது மாதிரி சாதம் வடித்த தண்ணி வந்து இதில் ஊற்றி வச்சேன். ஊற்றி வச்சுட்டு வாஷ் பண்ணி வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். பண்ணிட்டு பிறகு பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து வைக்கிறேன், கருவாட்டு குழம்பு. கருவாடுனா வெறும் கருவாடு மட்டும் இல்லைங்க, அது கூட வந்து நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் போட்டு கருவாடு தான் போட போகிறேன். ஸோ பார்க்கவே இவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். வெங்காயம் பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸாவது நம்ம இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால்வாசி அளவு வந்து கொஞ்சம் வேகிற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஸோ அது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். கருவாடு பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கி 1 வீக் ஆகுது, சந்தையில் வாங்கினது. அது அப்பப்போ வந்து போட்டு செஞ்சு காலி ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு 2 கருவாடு தான் இருந்தது. அதை தான் நான் வந்து போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நம்ம இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு தட்டை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாங்க. மூடி வச்சா இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஒரு முக்கால்வாசி அளவு கொஞ்சம் வெந்தா மாதிரி இருக்கும்.
இது கூடவே பார்த்திங்கன்னா கரம் மசாலாவும் தனியாத்தூளும் தாங்க போடுறேன். எப்போவுமே இந்த கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு வைக்கும் போதெல்லாம் தனியாத்தூள் வந்து நிறைய போடணும். போட்டோன்னா பார்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், வாசனையும் செமையாக இருக்கும். இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் தனியாத்தூளும் கரம் மசாலாவும் இருந்தது, காலி ஆகிடுச்சி. ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி வதக்கிட்டு இது கூட வந்து நான் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2.5 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து நான் காரெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க வீட்டில். ஸோ வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு 2-2.5 ஸ்பூன் வந்து நான் போடுறேன் பெரிய ஸ்பூனில். கொஞ்சம் காரம் போட்டோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழம்பு மிளகாத்தூள் தான் இது, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். சரி, போட்டுட்டு நல்லா வந்து இந்த மிக்ஸ் பண்ணி விட்டணும். இந்த கத்திரிக்காய் கூட இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வந்து மிளகாத்தூள் வந்து அந்த பச்சை வாடை சொல்லுவாங்க இல்லையா, அது போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒன்றா சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு. ஸோ கத்திரிக்காய்லாம் வதக்கும் போதே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வதக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா புளி வந்து நான் நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டே. ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சி வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு கையாலேயும் ஒரு முறை திப்பிலாம் இருக்கும் இல்லையா, அதனால் கையாலேயும் ஒரு முறை வடிகட்டி ஊற்றியாச்சு. நம்ம தேவையான அளவுக்கு கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் வந்து கருவாட்டு குழம்புலாம் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் புளியே கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ மீன் குழம்பு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க கருவாட்டு குழம்பும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம 2 நாள் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம், நல்லா சூடு பண்ணி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா வந்து இப்போ கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும் குழம்பு. நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வர டைமில் தான் நம்ம வந்து அந்த கருவாடு வந்து போட போகிறோம். ஸோ நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதித்து கருவாடும் போட்டாச்சு நம்ம. இங்கே பாருங்கள், கருவாடு போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடணும். கருவாடு போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம் கேஸை.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வாசனையான மணமான மண் சட்டியில் செஞ்ச கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கருவாட்டு குழம்பு. இது மாதிரி மண் சட்டி வந்து இதோட விலை பார்த்திங்கன்னா நான் 80 ரூபா கொடுத்து வாங்கினேன். கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. சுவையான மணமான கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஷார்ட் வீடியோ தான் அதிகமாக பார்க்குறீங்க. லாங் வீடியோவும் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.